வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வியாழக்கிழமை இரவு இதை மட்டும் மறக்காமல் செஞ்சிட்டா போதும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தானாகவே நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம முன்னோர்கள் வாரத்தின் ஒவ்வொரு கிழமைகளிலும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய ஆராய்ந்து நமக்கு பல நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வியாழக்கிழமை இரவு இந்த விஷயங்களை செஞ்சுட்டாவே போதும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி நம் வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வாரத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஸ்பெஷல் இருந்தாலும் கூட வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலான நாள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோன்னா மகாலட்சுமியின் அம்சம், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு நிரம்பி இருக்கணும் அப்படின்னா எந்த நாளில் பூஜை செய்தாலும் கூட செய்யாவிட்டாலும் கூட இந்த வெள்ளிக்கிழமையில் எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றுவது, பூஜைகள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வோம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் எல்லா அம்மன் ஆலைகளிலும் விசேஷமாக பூஜைகள் நடைபெறும். அந்த நாளில் பெண்களும் மங்களகரமாக மகாலட்சுமி கடாட்சத்தோட வலம் வருவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். அது மட்டுமல்ல, வீடுகளை சுத்தப்படுத்துவது, அம்மனை வணங்குவது, பூஜைகள் செய்வது, நெய்வேத்தியம் செய்வது, இப்படி பரஸ் பல சிறப்பான வேலைகளை வீட்டில் செய்வாங்க. வீட்டிற்கு அது செல்வத்தை கொடுக்கும், மகாலட்சுமியை நிரந்தரமாக வாசம் செய்யும் இடமாக மாற்றும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் வியாழக்கிழமை இரவே சில விஷயங்களை செய்வதன் மூலம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வீடு தேடி வருவதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா பூஜை அறையை எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி சமையல் அறையும் சுத்தபத்தமாக வச்சுக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் சிங்கில் தேவை இல்லாமல் விழும் பாத்திரங்களை வியாழக்கிழமை இரவே அந்த எல்லா பாத்திரங்களும் அனைத்தையும் துலக்கி சுத்தமாக கழுவி எடுத்து வைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது முதலாவது விஷயம். பொதுவாகவே பாத்திரங்கள் அதிக நேரம் சே சேர்ந்துக்கிட்டே கழுவாமல் இருந்ததுன்னா அது வீட்டிற்கு ஆகாது அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. பயன்படுத்திய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி பின் சமையல் அறையை சுத்தப்படுத்தி விட வேண்டும். அடுப்பை நல்லா சுத்தம் செய்து அடுப்புக்கு அடியில் இருக்கும் தூசியையும் நல்லா சுத்தம் பண்ணி அடுப்பை நல்லா மங்களகரமாக வச்சிடணும். வியாழக்கிழமை இரவே இதை செஞ்சிடணும். குறிப்பாக தூசு, ஒட்டடை இது எல்லாம் இருந்ததுன்னா அதனை சுத்தம் செய்யணும். அது மட்டும் அல்ல, நம்ம பயன்படுத்தும் பொருளான ரொம்பவே முக்கியமான பொருளான அஞ்சரை பெட்டி, அரிசி பானை, பணம் வைக்கும் இடம், இது எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வியாழக்கிழமை இரவே வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு சமையல் செய்யும் இடத்துல பச்சரிசி மாவு மஞ்சள் கலந்து மா கோலம் போட்டு வைப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும் ஒரு அற்புத ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. இப்படி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு மறுநாள் காலை வழக்கம் போல் எழுந்து குளிச்சுட்டு மகாலட்சுமியை வேண்டி பாலை காய்ச்சி பால் பொங்கி வரும் பொழுது நம்ம வீட்டில் செல்வமும் பொங்கி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை நம்ம முறையாக வியாழக்கிழமை இரவு என்னென்ன செய்யணுமோ அதை கடைப்பிடித்துக்கிட்டு நம்ம வந்தோம்னா வீட்டில் உள்ள தீய சக்திகள் எல்லாம் நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த மாதிரி வியாழன் இரவே செய்ய வேண்டிய விஷயங்களை செய்துவிட்டு வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு வெள்ளிக்கிழமை மனநிறைவோடு அம்பாளை நினைத்து பூஜை செய்யலாம். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு விஷயம் சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ செய்து வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி நிரந்தரமாக நம் வீடு தேடி வந்து நித்திய வாசம் நம் வீட்டிலேயே அருள் புரிவாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.